இருக்கு, நான் பாத்துக்கிறேன். நீங்க வேலையை பாருங்க. நீங்க வண்டி ஏறி வந்தது நடிக்கத்தானே, நடிங்க.
ஒரே ஒரு கேள்விண்ணே, ஒரே ஒரு கேள்வி சீமான், ஒரே ஒரு கேள்விண்ணே, நீங்க சொல்லுற இந்த மொழிவழி தேசம் உலகத்துல ஏதாவது ஒரு இடத்துல அப்படி இருக்கானே?
இன்னும் ஐம்பது படம் கூட நடிங்க, மகராசனா இருங்க. சொல்லுங்க.
இந்த நவீன ஜனநாயகத்திலேயோ அல்லது நீங்க குறிப்பிடுகிற இந்த வரலாற்றிலேயோ ஒரு ஒரு மொழிவழி தேசம் இந்த மொழியை சேர்ந்தவன் தான்
உலகம் பூரா அப்படித்தான் இருக்கு. நீ வரலாற படிச்சுட்டு வா தம்பி. நீங்க உலகம் பூரா அப்படித்தான் இருக்கு.
திரு திரு
ஆளணும் அப்படின்னு
ஐயோ
திரு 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 பெருமாள்மணி அவர் பதில் அளிச்சிட்டோம்.
எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கா?
இருக்குன்னு காட்டிட்டா நீ என்ன பண்றியா? ரஜினிகாந்த் நீ போய் சொல்லிடுறியா வர வேண்டான்னு?
எந்த அரசியல் சாசனமும் அப்படி சொல்லலண்ணே.
நான் ஒண்ணு கேக்குறேன்.
திரு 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 பெருமாள்மணி
உலகத்துல எந்த அரசியல் சாசனமும் அப்படி சொல்லல, நீங்க மட்டும்தான் அப்படி சொல்றீங்க.
யதார்த்தத்தை பேசுப்பா,
அவர் பதில் அளிச்சிட்டோம். கேள்விக்கு பதில் அளிச்சிட்டோம்.
யதார்த்தத்தை பேசுங்க. நான் சொல்றதை கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்க. யதார்த்தத்தை பேசுங்க. மகாராஷ்டிரால நான் முதலமைச்சர் ஆக முடியுமா? இல்ல ஆந்திரால? இங்க பாருங்க, ஆந்திரா ஒரே மாநிலம், ஒரே மாநில மக்கள், ஒரே இனமாக வாழ்ந்த ஒரே இன மக்கள், ஒரே நிலப்பரப்புக்குள்ள கூடி வாழ்ந்த மக்கள். அவர்கள் இன்றைக்கு இரண்டு மாநிலங்களாக பிரிந்து வாழ்றாங்க. சந்திரபாபு நாயுடு ஐயா ஆந்திராவையும் தெலுங்கானா சந்திரசேகராவும் ஆள்றாங்க. ஆனா மாறி மாறி ஒரே இன மக்கள், தெலுங்கு இன மக்கள், ஒரே நிலப்பரப்புகளை நீண்ட காலம் வாழ்ந்தவர்கள். சந்திரபாபு நாயுடு தெலுங்கானாவிலையும் சந்திரசேகராவை ஆந்திராவிலையும் வெற்றி பெற சொல்லிடு. நான் இந்த கருத்தையே கைவிட்டுறேன்.
இல்ல, ஒரு தமிழன் பிரதமராகி எல்லாரையும் ஆளலாமே.
இல்ல அதுதான் அது அத திரு
ஒரு தமிழன் பிரதமராகி எல்லாரையும் ஆள்றதுக்கு வாய்ப்பை இந்த அரசியல் சாசனம் தானே கொடுக்குது. ஒரு தமிழன் பிரதமர் ஆனான்னா அவன் மராட்டியத்தையும் ஆள முடியும், ஆந்திராவையும் ஆள முடியும்.
திரு
நடந்திருக்கா? நடந்திருக்கா?
நீங்க சொல்லுகிற மாதிரி ஒரு தேசம்
நடந்திருக்கா?
திரு
பேசதான் இந்த பாரு, நடந்திருக்கா?
ரெண்டாயிரம் வருஷத்துலயும் இல்ல, இன்றைக்கு நவீன ஜனநாயகத்திலும்
நடந்திருக்கா?
திரு
இல்லன்னு.
அரசியல் சாசனம், உன் அரசியல் சாசனத்தை அங்க ஒண்டி போடு.
திரு
அரசியல் சாசனத்தை நான் கேட்கறதுக்கு பேசு.
திரு இல்ல திரு திரு சீமான் திரு சீமான் இல்ல திரு சீமான் திரு சீமான் இதே அரசியல் சாசனம் தான்.
சாத்தியம் இருக்கா சொல்லு. காங்கிரஸ் ஆட்சியில தங்கச்சி ஒரு நிமிஷம் என்னை பேச, சாசனத்துக்கு பேச விடுங்க.
இல்ல அரசியல் சாசனத்தின்படி தமிழர் மராட்டியத்தின் முதலமைச்சர் ஆகலாம், தமிழர் ஆந்திராவின் முதலமைச்சர் ஆகலாம்.
என்னைய உங்க சாஸ் தங்கச்சி, உங்க சாசனத்தை அங்க தூர வைங்க தங்கச்சி.
அங்க அவங்க தேர்தலில் வெற்றி பெறலன்னா திரு சீமான் அவர்கள் நினைச்சா நாளைக்கு மகாராஷ்டிரால முதலமைச்சர் ஆகலாம். அரசியல் சாசனம் தடுக்காது.
ஏங்க திரு
மக்களுடைய ஆதரவை
அது ஏன் அது
சீமான்
பெறுவதுதானே முக்கியமான விஷயமா
நீங்க
தான் கட்சி
இருக்குது.
அது ஏன் வரவன் வரவன் எல்லாம்
வச்சிருக்கிறாரு, மக்கள் ஆதரிக்கலையே, தமிழர்கள் தான் உங்களை ஆதரிக்கலையே, நீங்களும் தான் கட்சி வச்சிருக்கீங்களே, ஆதரிச்சாங்களா உங்களை?
சரி நீ வா, நாளைக்கு உன்னை ஆதரிக்கிறானா இல்லையாங்கிறது அப்புறம், என்னை ஆதரிக்கிறானா இல்லையாங்கிறது காலம் போக போது பார்ப்போம்.
திரு சீமான் அவர்களே, மரியாதையா பேசுங்க, மரியாதையா பேசுங்க.
நான் கேட்கறது
நீவான் போறதெல்லாம் பேசக்கூடாது, மரியாதையா பேசுங்க. நாங்கள் கேட்பது நீங்க பேசிட்டே இருக்கிறீங்க, கான்ஸ்டிடியூஷன்ல எரிப்போம் தூக்கி போடுவோம் பேசுறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
சரிங்க ஐயா, ஐயா ஐயா சரி.
உங்களை நீங்க நீங்க எப்படி அடையாளப்படுத்தி வந்தீங்க?
ஏய் நீ என்ன புதுசா ஒரு வார்த்தை எரிப்போம் நான்
சினிமால டைரக்டரா இருந்தா சார் வந்தீங்க. நீங்க நீங்க சீமான் வெறும் சீமான் கட்சி ஆரம்பிச்சிருந்தா உங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்கும்?
ஆமா
யாருக்கு தெரியும் உங்களை? சினிமால டைரக்ட் பண்ணீங்க, அது மூலமா ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்க, நீங்க நின்னீங்க, நீங்க தமிழர் தானே நின்னீங்களே, எவ்வளவு ஓட்டு போட்டாங்க மக்கள் உங்களை உங்களை ஏத்துட்டாங்களா?
ஓ சரி. ம்
ஓகே
ஏற்றுக்கலையே, அப்புறம் என்ன பேச்சு?
ஓகே
எனக்கு ஒரு ஓட்டு விழுகுது, ஒரு ஓட்டு விழுகுது விழல, ஒரு ஓட்டு விழுகுது விழல, அது பேச்சு கிடையாது. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
ஓகே
நான் போராடி ஒரு வருஷம் சிறையில் இருந்திருக்கேன். இந்த மக்களுக்காக இருபது ஆண்டுகளா களத்தில் நின்று தினம் பேசி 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 போராடி நான் சண்டை போட்டு ஒரு பிரச்சனைனாலும் போய் நின்று இருக்கேன்.
போராடிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தமிழக மக்கள் உங்களை ரெகக்னைஸ் பண்ணல.
மீன
இல்ல திரு
தமிழக மக்கள் அரசியல் ரீதியாக உங்களை ரெகனைஸ் பண்ணல.
வேண்டாம், என்ன வேண்டாம் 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 பஜா,
நீங்கள் சினிமா டைரக்டராக தான் உள்ள வந்திருக்கிறீங்க.
திரு திரு ராகவன் ஒரு இடைவேளை எடுக்க வேண்டியிருக்கு.
வெறும் சீமானா வந்தீங்களா? வெறும் சீமானா வந்தீங்களா?
ஓகே திரு திரு ஓகே திரு
சினிமா டைரக்டர் சீமானா உள்ள வந்துட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறீங்க. எந்த தமிழர்களுக்காக பேசுறீங்க அந்த தமிழர்களுக்கு உங்க மேல நம்பிக்கையே கிடையாது.
ஓகே திரு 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 ஓகே திரு ராகவன், ஒரு சிறிய இடைவேளை எடுக்க வேண்டியிருக்கிறது.
அப்புறம் என்ன?
திரு சீமான் அவர்களும் விடை பெறணும்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
அது இருக்கா?
உங்களுடைய இறுதியான பார்வை திரு பெற விரும்புகிறேன் சீமான். திரு Seeman, before I take the break.
அதாவது நான் ஒண்ணு என்ன சொல்றேன், இங்க பாருங்க, இவங்க எல்லா அரசியல் சாசனம் ஜனநாயகம் எல்லாம் பேசுறாங்க, நான் ஏற்கிறேன். ஆனா இங்க பாருங்க, கர்நாடகால காங்கிரஸ் ஆளுது. இங்க ஒரு மதிப்புமிக்க தலைவரா ஐயா ப சிதம்பரம் இருக்காங்க. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர், உள்துறை அமைச்சர், நிதியமைச்சரா இருந்தவர். இவரை மாநிலங்களவைக்கு தேர்வு செய்து அனுப்புங்கன்ட்டு காங்கிரஸ் கட்சியின் தலைமை கர்நாடகா சொல்லும் போது முடியாதுன்னு.
அவர் இப்ப வெளியில தான் அமைச்சர்
இதுல எங்க அரசியல் சாசனம் போச்சு?
ஓகே, அதான்
இந்தியாவை
போயிருக்கிறார்.
இப்பவும் கூட இப்பவும் கூட
நான் கேட்கறது
இப்போ வெளியில தான் போயிருக்கிறார் எம்பியா.
மகாராஷ்டிரால இருந்து போயிருக்காருன்றத பாக்கணும். நான் நான் ஒரு பிரேக் எடுக்க வேண்டியிருக்குது திரு சீமான், உங்களுடைய இறுதியான சுருக்கமான பார்வை.
என்னை பேச என்னை பேச என்னை பேச விடு, என்னை
எஸ்,
எவ்வளவு நேரம் நீங்க பேசிட்டு இருப்பாங்க? நீங்க இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கீங்க?
அதாவது இருங்க,
What for you called us?
வரேன்,
கொஞ்சம் இருங்க.
What for you called us?
கண்டிப்பா வரேன் சார்.
என்ன என்ன இது தவறு
நான் கண்டிப்பா வரேன் சார்.
நான் கேட்கறது நான் கேட்கறது இருங்க, நான் கேட்கறது இருங்க இருங்க.
நீங்க பண்றது. நீங்க ஒரு ஆங்கரை சரியா பண்ண மாட்டேங்கிறீங்க. This is no no this is ஏங்க ஹாஃப்
நான் கண்டிப்பா வரேன் சார். நான் கண்டிப்பா
ஒரே கேள்விதான், ஒரே
அன் ஹவரா
சார்.
கேள்விதான்.
பேசிட்டு இருக்கிற ரிப்ளை பண்ண பதில் சொல்ல நீங்க அலோ பண்ண மாட்டேங்கிறீங்க.
சார் நீங்க பதில் சொல்லிட்டு நீங்க பதில் சொல்லிட்டு தான் இருக்கிறீங்க.
What for you called us?
இருங்க,
நீங்க பதில் சொல்லிட்டு தான் இருக்கிறீங்க.
என்ன ஏமா இப்படி பதில் சொல்லக்கூடாது?
You just you just made your statement. நீங்க பதில் சொல்லிட்டு தான்
நானா இப்ப
பேசி முடிச்ச
இருக்கிறீங்க.
இன்டர்வியூ பண்றதுல எனக்கு பிடிக்காத விஷயம்.
திரு
அவரே கேட்டுட்டு இருக்கீங்க. அவ்வளவு பாட்டுக்கு அலிகேஷன் கொடுத்துட்டே இருக்கிறாரு, ஒருமையில பேசுறாரு எல்லாரும் இங்க இருக்கிறவங்க எல்லாம்.
ஒரே ஒரு ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி.
நான் அவ்வளவு பெரிய இவர் அவரு உட்கார்ந்து இருக்கிற பேனலிஸ்ட் மரியாதையா பேச தெரியாத இவ்வளவு நேரம் கொடுத்துட்டு இருக்கீங்க. முப்பது நிமிஷம் எதுக்கு எங்களை கூப்பிடுறீங்க?
திரு
இதுல இந்த நேரத்தை நீங்க வீணாக்குறீங்க. சரி சரிங்க ஐயா, நீங்க கவனிங்க ஐயா.
நீங்க மரியாதையா பேச கத்துக்கோங்க. என்ன தமிழருடைய பண்பாடை பத்தி பேசுறீங்க?
கர்நாடகால இருந்து
என்ன தமிழருடைய பண்பாடு? வாப்பான் பேசுறதா தமிழருடைய பண்பாடா?
ஏ
திரு சீமான் ஒழுங்கா பேச கத்துக்கோங்க முதல்ல.
இது இவ்வளவு பேச வேண்டியதில்லை. நீங்க இங்க பாரு, இவ்வளவு பேச வேண்டியதில்லை. பேசுறத கேளுங்க முதல்ல.
என்ன கேக்குறது? நீங்க
கர்நாடகால இருந்து
ஓகே திரு திரு திரு
நீங்க பேசுறத கேட்கறதுக்கு நான்
தமிழ்நாட்டுக்கு தண்ணி வராது.
திரு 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 ராகவன் திரு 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 ராகவன்
உட்காரலங்க. நீங்க பேசிட்டே இருக்கிறத கேட்கறது நாங்க வரல. It is
அப்ப எந்திரிச்சு
இருங்க.
your மிஸ்டேக்மா.
போங்க, அப்ப எந்திரிச்சு
One second sir,
அவரை சொல்ல மாட்டேன்,
போங்க.
give me a second,
அப்ப
நீங்க தான் காரணம் அதுக்கு.
give me a second sir.
பேசுற
அவர் இப்ப விடை பெற்ற போறாரு.
என்ன அவங்களாம் வெளில போனாங்க.
அவர் இப்போ இல்ல, அதுக்கப்புறம் அரை மணி நேரம் நீங்க நானும் பேச போறோம் சார்.
எங்களுக்கெல்லாம் தப்புமா? எங்களுக்கு என்ன என்ன பேசுறீங்க நீங்க?
இல்ல சார், நீங்க முழுமையா உங்களோட எல்லா கருத்தையும் சொல்லலாம் சார்.
எங்களுக்கு எங்களுக்கு அரை மணி நேரம் கொடுப்பீங்களா?
நான்
எங்களுக்கு அரை மணி நேரம்
ஆம் சார், நீங்க
பேச
கொடுப்பீங்களா?
முழுமையா நீங்க முழுமையா உங்களோட எல்லா கருத்தையும் சொல்லலாம்.
நீங்க பாருங்க, நீங்க நெறியாளர் நெறியாளர் நெறியாளரா இருக்கணும்.
அவர் இப்ப கிளம்பிடுவாரு. நீங்க முழுமையா உங்களோட எல்லா கருத்தையும் சொல்லலாம் சார். அவர்
அரை மணி நேரம் கொடுத்துட்டு இருக்கீங்க, நடுவுல பேசுறதுக்கு இல்ல. அவர் பாட்டுக்கு ஒருமையில வேற பேசுறாரு. அவர் என்ன தலைவர் அவர்?
நான் நான் ஒரு பிரேக் எடுக்க வேண்டியிருக்கு.
நான் கேக்குறேன், என்ன கல்ச்சர் அவருக்கு இருக்கு?
நான் ஒரு பிரேக் எடுக்க வேண்டியது புரிஞ்சுக்கோ.
அவருக்கு என்ன கல்ச்சர் இருக்கு? நான் கேக்குறேன்.
ஏங்க
இல்ல அது இல்ல அது அவர் பதில் சொல்ல வேண்டிய விஷயம். நான் என்ன சொல்றேன், அவர் இப்ப விடைபெற்றாரு. அதுக்கு பிறகு உங்களுக்கு முழுமையான உங்களுக்கும் உங்களுக்கும் திரு பெருமாள்மணி அவர்களுக்கும் லட்சுமி அவர்களுக்கும் அனைவருக்கும் முழுமையான வாய்ப்பு வழங்கப்படும்.
கட்சி ஆரம்பிச்சு மக்கள் ஆதரவு மக்கள் ஆதரவு அவருக்கு இல்ல, அவர் மத்தவங்களை பத்தி பேசுறாரு.
உங்களுடைய கருத்தை நீங்க சொல்லதான் போறீங்க. நான் ஒரு சிறிய இடைவேளை எடுக்க ஓ நான் ஒரு சிறிய இடைவேளை எடுக்க வேண்டியிருக்கிறது.
ஒரு மணி நேரம் ப்ரோக்ராம்ல அரை மணி நேரம் அவருக்கு கொடுக்குறீங்க, என்னமா பேசுறது?
நன்றி திரு சீமான், நிகழ்ச்சியிலிருந்து உங்களுடைய.